நீங்க போயிருப்பீங்க, நான் வரல.
ஆமாம், நாங்கள் நீ நிறையா கொடுத்து நீ போயிருப்ப, நாங்கள் வரல. அன்னைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
ஐயா ஐயா முருகா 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 முருகா.
மேலே தூக்கி போடுங்கப்பா. என்ன பாருங்க.
ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது வெறும் எழுபது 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 எஸ் முறை அடிக்க இப்ப ஏழு பேர் நூத்தி ஐம்பது அறுபது எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது பேர் நடிக்க. ஏழு பேர் நூத்தி ஐம்பது அறுபது நூத்தி அறுபது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது எஸ் முறை அடிக்க.
அடுத்து லானா ராமசாமி ரெண்டு.
ஏழு பேர் நூறு பேர் நூறு பேர் நூறு ரூபா நூறு ரூபா ரொக்கம் வாங்கிக்கோங்க. ஏழு பேர் நூறு ரூபா வேறு நூறு. ஏழு பேர் எண்பது வேறு எண்பது எழுபது எழுபது ரூபா எஸ் முறை அடிக்க.
அடுத்து மூணாம் ராமே ரெண்டு.
ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நூத்தி முப்பது சீராமே. ஏழு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூறு ரூபா நூறு ரூபா எஸ் முறை அடிக்க. ஏழு ஏழு ஐம்பது அறுபது அறுபது ரூபா எஸ் முறைங்க.
எப்பா ஓபிஆர் ஒன்று ரெண்டு ரெண்டு பேர் போல.
இதா இருக்குல்ல, அதானே இதா இருக்குல்ல. ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது எழுபது ரூபா பொண்ணு தேவைக்க. ஏழு பேர் நூறு ரூபா வெறும் நூறு வெறும் நூறு பத்து நூத்தி பத்து ரொக்கம் வைங்க.
அடுத்து போதுராசா ரெண்டு.
ஏழு அதே ஏழு நூறு வெறும் நூறு ரூபா வெறும் நூறு வெறும் நூறு ரூபா வெறும் நூறு. ஏழு எண்பது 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 ரூபா பாண்டிச்சேரி ஒன்று. ஏழு வெறும் நூறு வெறும் நூறு ரூபா. ஏழு தொண்ணூறு தொண்ணூறு ரூபா பாண்டிச்சேரிக்கு.
அடுத்து ஆனா பால் ஒன்று.
ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நூற்றி ஐம்பது. என்னக்கா அந்த ரைட் கழுவிப்பா. நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது பிஆர் அளிக்க.
ஆறு ராசிக்கும் ஒன்று.
ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது எண்பது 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 ரூபா எஸ் முருகன்.